இந்த அரசியல் கட்சிகள் வந்து இலவசங்களை கொடுத்து கொடுத்து நம்ம நாட்டை நாசமாக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்கிறோம். இந்த பொதுமக்களுக்கு கொடுக்கக்கூடிய இலவச திட்டத்தின் மூலமாக தான் நாடு நாசமாக்கிட்டு இருக்குதா, நிதி நெருக்கடியில சிக்கியிருக்கா, கடன் சுமை அதிகரித்திருக்கா அப்படின்னா அது மட்டும் எப்படி சொல்ல முடியும்? அதில் சில திட்டங்கள் குறைபாடான திட்டங்கள் இருக்கலாம். பட் அதால மட்டுமே இந்த நாடு நிதி நெருக்கடியில நம்ம நாடு சிக்கலை. இந்த அரசியல்வாதிகள் செய்யக்கூடிய ஊழல், இந்த அரசியல்வாதிகள் செய்யக்கூடிய தேவையற்ற செலவுகள், விளம்பரங்கள், இந்த நிறுவனம் நிர்வாகத்திறனற்ற அரசியல்வாதிகள், அரசியல் கட்சி தலைவர்கள், இவர்களால தான் நம்ம நாடு நிதி நெருக்கடியில சிக்கி தவிக்குது அப்படின்னு தான் சொல்லணும். பொதுமக்களுக்கு செய்யக்கூடிய இந்த திட்டங்களால இல்லை. உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நாட்டிலும் அப்பகுதியில் வாழக்கூடிய பொதுமக்களுக்கு அவர்களிடம் இருந்து வசூலிக்கக்கூடிய இந்த வரி பணங்கள் மூலம் அவர்களுக்கு அங்கு இருக்கக்கூடிய குறைகள், அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்களை செய்து கொடுக்க வேண்டியது யாரோட கடமை? அரசோட கடமை. அப்படி அரசோட கடமையை செய்யறதைத்தான் இலவசமா தேர்தல் வாக்குறுதி என்ற பேர்ல இவங்க செஞ்சிட்டு இருக்கிறாங்க. இதுல சில திட்டங்கள் நல்ல திட்டங்களா இருக்கும், சில திட்டங்கள் மோசமான திட்டங்களா இருக்கலாம். அது மக்களுக்குமே தெரிந்த ஒரு விஷயங்கள். ஸோ அது அந்த வகையில வந்து இலவச திட்டங்கள் வந்து தேவையற்றது அப்படின்னு சொல்லி யாருமே சொல்ல முடியாது. இப்போ ஏன் இதை பத்தி பேசுறோம் அப்படின்னா, புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு எதிர்கட்சி தலைவர் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து தேர்தல் வாக்குறுதி, முதற்கட்ட தேர்தல் வாக்குறுதிகளை வந்து சொல்லியிருக்கிறாரு. அதனால வேண்டி அதுல இருக்கக்கூடிய நல்ல விஷயமா, அது நல்லதா கெட்டதா? ஏற்கனவே நம்ம நாடு வந்து நிதி நெருக்கடியில கடன் சுமையில இருக்கு, இப்ப இது தேவையா அப்படின்னு நிறைய கேள்விகள் இருக்கு. இந்த நேரத்துல இவர் அறிவித்திருக்கக்கூடிய திட்டங்களை பத்தி பார்ப்போம். இது தேவையா தேவையில்லையாங்கிறது மக்கள் தான் பத்தி சொல்லணும். பட் எங்களுடைய பார்வையில் இருந்து Chithirai One Media நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வினோத் துரைராஜ். எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அறிவித்துள்ளதுல முதல் ஒரு திட்டம் என்ன அப்படின்னா குலவிளக்கு திட்டம் அப்படிங்கிறது. குலவிளக்கு திட்டம் அப்படிங்கிறது வந்து ஏற்கனவே நடைமுறையில் திமுக ஆட்சியில் நடைமுறையில் இருக்கு. என்ன அப்படின்னா, மகளிருக்கு குடும்ப தலைவிக்கு வந்து 1000 ரூபாய் மாதம் மாதம் கொடுக்கப்படுவதாக. அதுவுமே சரியா கொடுக்கப்பட்டதா கொடுக்கப்படவில்லை அப்படின்னு சொல்லி நிறைய விமர்சனங்கள் இருக்கு. எல்லாருக்கும் கிடைக்கவில்லை அப்படிங்கிற விமர்சனங்கள் இருக்கு. அந்த விமர்சனங்களை பத்தி நம்ம பார்க்க வேண்டாம். பட் அந்த 1000 வந்து சில பேருக்கு பயனுள்ளதாகவும் இருந்திருக்கு. அந்த திட்டம் நடைமுறைக்கு வரும்போது இது சாத்தியம் இல்லை அப்படின்னுமே பெரிதும் பேசப்பட்டது. பட் 4.5 ஆண்டுகள் கொஞ்சம் சமாளிச்சு வந்திருக்கிறாங்க. பட் இதாலதான் கடன் சுமையா அப்படின்னு கேட்டா இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். அது அந்த திட்டத்தின்படி 2000 ரூபாய் இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து அறிவித்துள்ளார். இந்த 2000 வந்து நிச்சயம் அத்தியாவசிய தேவைதான். இப்போ இருக்கக்கூடிய நிதி நெருக்கடியில வந்து கண்டிப்பா தேவை. பொருளாதாரம் வந்து இருக்கக்கூடிய சுச்சுவேஷன்ல வந்து ஒவ்வொரு மக்களுக்கும் இது வந்து ஒரு உண்ண உணவு, உடுத்த உடை, இந்த மாதிரி மருத்துவ செலவு, ஏதோ ஒரு விஷயத்துக்கு வந்து தேவைப்படும். பெரும்பாலான மக்கள் இது அத்தியாவசியமா தேவையுள்ள அரசிடம் இருந்து இப்படி ஒரு உதவி தேவையான ஒரு சுச்சுவேஷன்ல நம்ம தமிழகத்துல இருக்கிறாங்க என்பது உண்மை.
இன்னும் வளர்ச்சி அடைய வேண்டும். அந்த வகையில் இந்த 2000 என்பது நிச்சயம் தேவை உள்ளதாகத்தான் இருக்கும் அப்படிங்கிறது எங்களுடைய கருத்து. அதே போல அடுத்த ஒரு திட்டம் அறிவிச்சிருக்கிறாங்க. என்ன அப்படின்னா இலவச பேருந்து திட்டம் அப்படிங்கிறத அறிவிச்சிருக்கிறாங்க. மகளிருக்கு இலவச பேருந்து திட்டம், கட்டணமில்லா பேருந்து பயணம் அறிவித்திருந்தாங்க திமுக அரசு. அந்த திட்டத்துல வந்து ஆண்களுக்கு வந்து கிடையாது. என்னப்பா ஆண்களுக்கு ஒரு திட்டமும் கொடுக்க மாட்டேங்கிறீங்களே அப்படின்னு சொல்லி பரவலாக பேசப்பட்டு நகைச்சுவையாக பேசப்பட்டு வந்தது. அந்த வகையில் நான் உங்களுக்கு இருக்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு என்னமோ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து ஆண்களுக்கும் இலவச கட்டணமில்லா பேருந்து பயணம் திட்டத்தை அறிவிச்சிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இந்த திட்டம் தேவையா அப்படின்னா கண்டிப்பாக தேவை அப்படின்னு தான் சொல்கிறோம். என்னப்பா ஏற்கனவே போக்குவரத்து துறை நஷ்டத்தில் போயிட்டு இருக்கு, இப்போ ஏன் தேவை இதெல்லாம் அப்படின்னா போக்குவரத்து துறை நஷ்டம் இதனால வேண்டி இல்லை, போக்குவரத்து துறையோட நிர்வாகம் கோளாறு அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்குள்ள டீட்டெயிலாக போகணுமானா இப்போ அது தேவையில்லை. பட் முக்கியமாக சொல்ல போனால் இந்த திட்டத்தில் பெண்களுக்கு இருக்குது, அதேமாரி ஆண்களுக்கும் வரும்போது இந்த திட்டம் முக்கியமாக வந்து என்னன்னா ஒரு 20-25 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கக்கூடிய நகரம், ஒரு நகரம் ஒரு பக்கத்தில் இருக்கக்கூடிய கிராமங்களுக்கும் உள்ள இணைப்புக்குள்ள பேருந்துகளுக்கு மட்டும்தான் இது வந்து இலவசம். நெடுதூர தொலைதூர பயணம் செய்யக்கூடிய பேருந்துகளுக்கு இருக்கா அப்படின்னா இல்லை. அப்போ அரசுக்கு அதிகமான வருமானங்கள் வந்து அரசு போக்குவரத்து கழகத்துக்கு கிடைக்கக்கூடியது தொலைதூர பயணங்கள்ல இருந்து அதிகமாக கிடைக்குது. அதே போல இந்த நகரப்புறம் இந்த 20-25 கிலோமீட்டருக்குள்ள சுத்தக்கூடிய அந்த பேருந்துகள்ல இருந்தும் வருமானம் கிடைக்குது. பட் அதை விட முக்கியமானது என்ன அப்படின்னா போக்குவரத்து நெரிசலை குறைக்க. ஒவ்வொரு வீட்லையுமே வந்து இருசக்கர 4 சக்கர வாகனங்கள், காரு பைக் இல்லாமல் இல்லவே இல்லை. இப்போல்லாம் ஒரு வீட்டுக்கு 2 பைக்கு காரு கட்டாயமாக கண்டிப்பாக இருந்துட்டு இருக்குது. ஸோ இதனால் போக்குவரத்து நெரிசல் ஏற்படுது. அதை விட முக்கியமாக என்ன அப்படின்னா மாசு குறைபாடு, காற்று மாசு அடைகிறது. அப்போ இந்த காற்று மாசு அடைகிறது நம்ம டெல்லியை வந்து பார்த்துருப்போம், செய்திகளில் வந்துட்டே இருக்கு. வாழறதுக்கே வந்து ரொம்ப கஷ்டமான சூழல் அங்கே இருக்கும்போது இந்த போன்ற திட்டங்கள் வரும்போது ஆண்களும் அந்த ஒரு பேருந்துல 40 பேர் போகக்கூடிய ஒரு விஷயங்கள் அமையும் போது இது நல்ல விஷயம்தான். அதன் மூலமா 40 பேர் ஒரு பேருந்துல போகும்போது இருசக்கர 4 சக்கர வாகனங்கள் எவ்வளோ குறையும். இலவசமா இருந்தால் மக்கள் நிச்சயம் பயன்படுத்துவாங்க. ஸோ அப்போ அந்த ஒரு திட்டம் வந்து நம்ம சுகாதாரம் நல்லா, நம்ம வாழக்கூடிய சுற்றுச்சூழல் நல்லா இருக்கணும் அப்படின்னா இந்த திட்டம் வந்து நிச்சயமா வர வைக்கலாம். போக்குவரத்து துறை நஷ்டத்துல போகுதுன்னா அந்த போக்குவரத்து துறையை வந்து மேம்படுத்துவதற்கு என்ன செய்யணும்? ஆம்னி பஸ்ஸுகள் அங்கே வந்து அதிகரிச்சுட்டே இருக்குது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அதை டீட்டெயிலாக போக வேண்டிய அவசியம் இல்லை. அதெல்லாம் சரி பண்ணால் இந்த விஷயம், இந்த திட்டம் வந்து உண்மையிலே நல்ல ஒரு திட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். அது அந்த அரசு எப்படி செயல்படுத்துது, எப்படி போக்குவரத்து துறையை வந்து மேம்படுத்துது என்பது அந்த அரசோட திறமை அப்படின்னு தான் சொல்லணும். மக்களுக்கான இலவச திட்டங்கள்ல வந்து எந்த நஷ்டமும் இல்லை. இந்த திட்டமும் நல்ல திட்டம் தான் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அதுக்கடுத்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அறிவித்துள்ள திட்டம் வந்து கிராமப்புறங்களில் வசிப்பவர்களுக்கு, கிராமப்புறங்களில் வந்து வீடு வசதி இல்லாதவர்களுக்கு வந்து இடம் வாங்கி கொடுத்து வீடும் கட்டி கொடுப்பதாக அறிவித்துள்ளார். நிச்சயமா பெரும்பாலான நிறைய பேர் வந்து வீடு வசதி இல்லாமல், வீடு சரியான வீடு இல்லாமல் இருக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு வீடு நிம்மதியாக வாழ்றதுக்கு ஒரு வீடு கொடுக்கறதுல எந்த ஒரு தப்பும் இல்லை. அது நிச்சயமா அரசு வந்து சரியான நபர்களை தேர்வு செய்து கொடுக்கும் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். அப்போ அவங்க அந்த வீடு இல்லாதவங்களுக்கு வீடு கொடுக்கறது நல்ல விஷயம்தான். இதே மாரி இன்னொரு இதை வந்து நகர்ப்புறங்களில் வசிக்கும் வீடு இல்லாதவர்களுக்கு வாடகையிலே வந்து சம்பாதிச்சுட்டு வர பாதி காசை வாடகைக்கு கொடுத்துட்டு அடுத்து நம்ம மனைவி குழந்தைகளுக்கு வாங்கி கொடுக்க வழி இல்லாமல் சுற்றுற ஒவ்வொருத்தருக்குமே தெரியும் இந்த வழி சொந்த வீடுங்கிறது. அந்த வாடகையை வந்து குறைப்பதற்கு சொந்த வீடு கட்டி கொடுத்தா பெரிய விஷயம். மக்கள் வந்து நிம்மதியாக வாழ்வாங்க, பொருளாதார நெருக்கடி இல்லாமல் வாழ்வதற்கு இது ஒரு அடிப்படை வசதி அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஸோ இந்த திட்டம் வந்து எந்த வகையிலையுமே வந்து தவறான திட்டம் அப்படின்னு சொல்ல முடியாது. எல்லாருக்குமே வீடு இருந்தால் பொருளாதார நெருக்கடியிலிருந்து தப்பிச்சு நல்லா வாழ்வதற்கான ஒரு சூழல் ஏற்படும் அப்படிங்கிறதால இந்த திட்டத்தில் என்ன ஒரு குறையும் இல்லை. ஆனால் இந்த திட்டத்திற்கான செலவுகளை வந்து சரியான முறையில் திட்டமிட்டால் இது பெரிய செலவே இல்லை, அரசு செய்யக்கூடிய செலவுகள்ல அப்படின்னு நான் சொல்லி ஆகணும். அதே போல அடுத்த திட்டம் என்ன அறிவிச்சிருக்கிறாரு அப்படின்னா, பட்டியலின மக்கள் வந்து அவங்கள கல்யாணமாகியும் ஒரு ஒரு பொருளாதார நெருக்கடி காரணமாக, இனி ஒரு வீடு இல்லாத காரணமாக ரொம்ப சின்ன வீட்டில் வந்து கடினமாக கல்யாணமானதுக்கு அப்புறமும் வாழ்றாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி வாழும் பட்டியலின மக்களுக்கு ஒரு திட்டத்தை அறிவிச்சிருக்கிறாரு. கல்யாணமாகி தனி குடித்தனம் போகணும், வீடு தான் அதுக்கு தேவையா இருக்குன்னா நிச்சயமா தனி குடித்தனம் போகும்போது பட்டியலின இளைஞர்களுக்கு வந்து ஒரு வீடு கட்டி கொடுப்பதா அறிவிச்சிருக்கிறாரு. இதுவும் அந்த பட்டியலின மக்களுக்கு ஒரு நல்ல ஒரு திட்டமாக தான் இருக்கும். இருக்கிற சின்ன வீட்டுக்குள்ள எவ்வளோ பேருங்க வாழ முடியும்? ஸோ அப்போ அவங்களுக்கு ஒரு வீடு தனி குடித்தனம் போகும்போது கட்டி கொடுக்கறதுல ஒரு தந்தையாக இருந்து செய்யக்கூடிய ஒரு திட்டமாக தான் பார்க்குறேன். பட் இதை சரியாக செஞ்சால், மக்கள் வாய்ப்பு கொடுத்தா சரியாக செஞ்சால் ஒரு நல்ல திட்டம் அப்படின்னு தான் நான் சொல்வேன். அதுக்கப்புறம் வந்து 100 நாள் வேலை திட்டத்தை வந்து ஏற்கனவே மத்திய அரசு வந்து 125 நாளாக மாற்றுச்சு. இப்போ எதிர்கட்சி தலைவர் வந்து 150 நாளாக அதை மாற்றுவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஏற்கனவே இது வந்து திமுக அரசு வந்து 150 நாளாக வேலை வாய்ப்பு வேலை 100 நாள் வேலை திட்டத்தை வந்து மாற்றுவோம் அப்படின்னு 2021 தேர்தல் வாக்குறுதியாகவே கொடுத்துருந்தாங்க. பட் அது வெறும் வாக்குறுதியாக தான் இருக்குது, இப்போ வரைக்கும் நடைமுறைப்படுத்தலை. பட் இவரும் அந்த ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறாரு. ஸோ அப்போ மத்திய அரசு வந்து 125 நாள் அறிவிச்சிருக்கிறத 150 நாளாக இவர் கொடுத்தா இது நல்ல விஷயமா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. இதால விவசாயங்கள் பாதிக்கப்படுது அப்படின்னும் ஒரு தரப்பு மக்களோட குற்றமாகவும் இருக்கு. அதுக்கு ஒரு பதில் சொல்லும் விதமாக தான் மத்திய அரசு இந்த 125 நாள் வேலை திட்டத்தை கொண்டு வரும்போது ஒவ்வொரு கால சூழ்நிலையில் அந்தந்த ஊர்களில் விவசாயங்களுக்கு முக்கியமான அந்த மாதங்களிலோ அந்த நாட்களிலோ வந்து இந்த 100 நாள் வேலை திட்டம் வந்து இருக்கக்கூடாது அப்படிங்கிறத தெளிவாக சொல்லிட்டாங்க. ஸோ விவசாயங்கள் நடக்கக்கூடிய அந்த காலகட்டத்தில் விவசாயத்துக்கு முக்கியத்துவம், விவசாயங்கள் இல்லாத காலகட்டத்தில் தான் இந்த 100 நாள் வேலை திட்டத்தை செயல்படுத்தணும் அப்படின்னு சொல்லி 100 நாளை வந்து 125 நாளாக மாற்றிருக்கிறாங்க. ஸோ இப்படி இருக்கும்போது அந்த விவசாயங்களுக்கு வந்து விவசாயிகளுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் அந்த இப்படி ஒரு வருமானம் வருது அப்படின்னா, ஒரு வாழ்வாதாரம் கிடைக்குதுன்னா ஒரு நல்ல விஷயம்தான். அந்த வேலையை சரியாக செய்கிறாங்களா அப்படிங்கிறத நிச்சயமாக கவனிக்க வேண்டியது வந்து அரசு தான். அது அரசு வேலையை சரியாக செஞ்சால் இது ஒரு நல்ல ஒரு திட்டம் தான். 150 நாள் என்பது ஒரு நல்ல திட்டம். அதை சரியாக நடைமுறைப்படுத்தினால், வாய்ப்பு மக்கள் கொடுத்தால் சரியாக நடைமுறைப்படுத்தினால் உண்மையிலே நல்ல திட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். அடுத்த திட்டம் வந்து மகளிருக்கு ரூபாய் 25,000 மானியத்துடன், அதாவது 5 லட்சம் மகளிருக்கு வந்து ஸ்கூட்டர், அம்மா ஸ்கூட்டர் வாங்கி கொடுக்கக்கூடிய அம்மா இருசக்கர வாகனங்கள் வழங்கப்படும் அப்படின்னு ஒரு திட்டத்தை வந்து சொல்லியிருக்கிறாங்க. இந்த திட்டம் தேவையான ஒரு மகளிருக்கு, தேவையான ஒரு பெண்ணுக்கு வந்து இந்த ஒரு மானியத்தோட ஸ்கூட்டர் கிடைச்சா நல்ல விஷயம்தான். அது சரியான நபருக்கு கொடுக்கப்படுதா அப்படிங்கிறது தான் இங்கே பேசப்பட வேண்டிய முக்கியமான விஷயம். ஸோ அரசு சரியான நபருக்கு, இந்த பெண்ணுக்கும் இந்த குடும்ப சூழலுக்கும் இவங்களுக்கு இந்த வேலைக்கு போக வாய்ப்புக்கும் இந்த ஒரு ஸ்கூட்டர் அத்தியாவசியம் என்பதை புரிந்து உணர்ந்து அதை சரியாக கொடுத்தா உண்மையிலே நல்ல திட்டம் தான். ஸோ இந்த மாதிரி அம்மா இல்லம், அம்மா ஸ்கூட்டர் மானிய திட்டம், அதே மாதிரி குலவிளக்கு திட்டம், இலவச பேருந்து திட்டம் அப்படின்னு சொல்லி முதற்கட்ட தேர்தல் வாக்குறுதிகளை வந்து எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கொடுத்திருக்கிறாரு. இது வந்து அன்றாட தேவைதான். பட் இதை வந்து எப்படி நடைமுறைப்படுத்துகிறோம் அப்படிங்கிறது தான் முக்கியம். அரசோட கடனை வந்து அரசு தான் சரி செய்யணும். அதுக்கு நிறைய வருமானங்கள் ஈர்ப்பதற்கான நம்மகிட்ட அரசு இயந்திரங்கள், இயக்கங்கள் நிறைய இருக்குது, நிறுவனங்கள் இருக்குது. ஸோ அதன் மூலம் அதை மேம்படுத்தணும் அப்படிங்கிறது தான் உண்மை. இந்த இலவசங்களால் நாடு நாசமாகுவதே இல்லை. அரசியல்வாதிகள் திறமையாக சரியாக செயல்பட்டால் நிச்சயம் மாற்றம் ஏற்படும். அடுத்து வரக்கூடிய இந்த 2026 தேர்தலுக்கு இன்னும் பல கட்சிகள் வந்து தேர்தல் வாக்குறுதிகளை கொடுப்பாங்க. அந்தந்த கட்சிகள் கொடுக்கக்கூடிய வாக்குறுதிகளை பற்றி அடுத்தடுத்து சந்திப்போம். நான் உங்கள் ஜேர்னலிஸ்ட் வினோத். நன்றி, வணக்கம். Chithirai One Media-வை மேலும் இது போன்ற தகவல்களை அறிய ஃபாலோ பண்ணிக்கோங்க.